காங்கேயம் அருகே வீரணம்பாளையத்தில் இரண்டு வேன்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து, ஓட்டுநர் பலி. tiruppur மாவட்டம் காங்கேயம் அடுத்த வெள்ளக்கோவில் அக்கரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் மலைச்சாமி. இவர் லோடு வேன் ஓட்டுநராக வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு வெள்ளக்கோவிலிருந்து காங்கேயம் நோக்கி வேனில் வந்து கொண்டிருந்த போது எதிரே நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சுப்பிரமணி என்பவர் ஓட்டி வந்த லோடு வேன் வீரணம்பாளையத்தில் திருச்சி kovai தேசிய நெடுஞ்சாலையில் எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் இரண்டு வேனில் வந்த ஓட்டுநர்களும் மற்றும் மலைச்சாமியுடன் கூலி வேலை செய்யும் வடமாநிலத்தைச் சேர்ந்த ஜெய் கிஷான் ஆகியோர் படுகாயமடைந்தனர். இதனையடுத்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் தெரிவித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த காங்கேயம் காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் இடிபாடுகளில் சிக்கிய மூன்று நபர்களையும் போராடி மீட்டனர். இதில் வெள்ளக்கோவில் பகுதியைச் சேர்ந்த வேன் ஓட்டுநர் மலைச்சாமி மருத்துவமனை செல்லும் வழியில் உயிரிழந்தார். மேலும் படுகாயமடைந்த சுப்பிரமணி, ஜெய் கிஷான் ஆகியோரை காங்கேயம் அரசு தலைமை மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சைக்கு சேர்த்தனர். பின்னர் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்கு ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் இந்த விபத்து குறித்து காங்கேயம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருச்சி kovai தேசிய நெடுஞ்சாலையில் விரிவாக்க பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. எனவே வாகன ஓட்டிகளுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அறிவிப்புகள் அல்லது முன்னேற்பாடுகள் ஏற்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கூறுகின்றனர். மேலும் கடந்த வாரம் இதே சாலையில் அரசு பேருந்தும் காரும் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து நபர்கள் பலியானது குறிப்பிடத்தக்கது.